வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் plot, தோட்டம், வீடு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறோம். சேனல் பார்த்துட்டு இருக்கிற வாடிக்கையாளர் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி ஒரு லைக் பண்ணிக்கிங்க. Plot ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி ரெரா approved சைட்டுங்க. கேட்டட் கம்யூனிட்டி இடம். பிளாட்டுக்குள்ளார வீடுகள் நிறையா இருக்குதுங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் உடையாப்பட்டிங்க. நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கமாகவே கேட்டட் கம்யூனிட்டி இடங்க. டிடிசிபி approved பிளாட்டுங்க. முப்பதுக்கு அறுபது, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி நிலங்க. தெற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. பிளாட்டுக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஏழு அடி தார் ரோடு, முப்பது முப்பத்தி மூணு அடிக்கு அகலமான தார் ரோடு இருக்குதுங்க. உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. கேட்டட் கம்யூனிட்டி இடம், டிடிசிபி approved வாங்கியிருக்கிறாங்க. நம்ம உடையாப்பட்டிக்கிட்ட நோட்ரி டேம் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே தெற்கு திசையை பார்த்த மாதிரி ஒரு plot விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும், இந்த இடத்தோட விலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.